ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோன்னு சொன்னோமாக்கும் அதிராம்பட்டினம் நகராட்சி ஒன்றாம் நம்பரு அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி அந்த அருகாமையில் தான் நம்ம நிற்கிறோம். இந்த எதிராப்பில் வந்து நகராட்சி அலுவலகம் மிக பிரம்மாண்டமாக கட்டி வர எழுப்பப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல வேகத்தடை நம்ம வந்து கோரிக்கை வைத்திருக்கிறோம் ஏற்கனவே. திரும்ப நம்ம ஒரு அந்த கோரிக்கையை அதிரநிலை சார்பாகவும் வைக்கிறோம். இந்த இடத்துல வேகத்தடை மிகவும் இன்றியமையாதது, முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இந்த பள்ளி பிள்ளைகள் கடக்கவும், அதே வேளையில் இந்த இடத்துல வாகன ஓட்டிகள் வந்து மிக கவனமாக செல்லணும். இந்த இடத்துல ரெண்டு பக்கமும் ஒரு இது இருந்தது, வாக வாகன கட்டுப்பாடு ஒரு பதாகை இருந்தது. அது தற்போது அக அகற்றப்பட்டு இருக்கிறது. இதே போல் வேகத்தடை எங்கே தேவையோ இந்த இடத்துல மட்டும்தான் தேவை என்ற ஒரு அதிக மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. வண்டிப்பேட்டையில் நம்ம வந்து சிஎம்பிள்ளையிலேருந்து வரக்கூடிய வாகனங்களுக்கு ஒரு வேகத்தடையும், சொரைக்காக்கொல்லையிலிருந்து வரக்கூடிய வாகனங்களுக்கு ஒரு வேகத்தடை இருப்பதினால் இந்த அதிராம்பட்டினம் டு பட்டுக்கோட்டை நெடுஞ்சாலையில் இந்த இடத்துல மட்டும்தான் வேகத்தடை மிக முக்கியமாக இருக்கும், இருக்க வேண்டும் என்ற ஒரு பொதுமக்களுடைய ஒரு நிலையாகவும் இருக்குது. அந்த வண்டிப்பேட்டையில் தேவையில்லை என்ற ஒரு நிலையும் நிலவு. ஒரு விழிப்புணர்வுக்காக இது பதிவு. நம்ம வண்டிப்பேட்டையில், அதாவது அதிராம்பட்டினம் நகராட்சி வண்டிப்பேட்டை, இது வந்து மிலாரிக்காடு செல்லக்கூடிய சிஎம்பிள்ளையிலேருந்து மிலாரிக்காடு செல்லக்கூடிய வழி. இது வந்து சொரைக்கா கொல்லையிலேருந்து வரக்கூடிய வழி. இங்கே ஒரு வேகத்தடை இருக்குது. அந்த இடத்துல ஒரு வேகத்தடை சிஎம்பிள்ளையிலேருந்து வரக்கூடிய வேகத்தடை இருக்குது. இந்த இடத்துல வேகத்தடை வேண்டுமா என்றால் நமக்கு வேண்டாம் என்ற ஒரு குரல் தான் ஓங்கி ஒலிக்குது.